இந்த முதல் நாளில் இருந்தாவது நாம் ஒரு விஷயத்தை சொல்லுவோம் அந்த குழந்தைக்கு, நீ எங்கே இருக்க விரும்புகிறாய், அதற்கான பாதை இருக்கிறது, கண்டுபிடி, இந்த பாதையில் நட, you will reach your goal. இந்த நாட்டின் முதலமைச்சராக வர விரும்புகிறாயா, அதற்கென்று ஒரு பாதை உண்டு, நட. நீ பிரதம மந்திரியாக இருக்க விரும்புகிறாயா, நட. ஒரு பேராசிரியராக வர வேண்டுமா, ஒரு பேச்சாளராக வர வேண்டுமா, பாதை உண்டு, நட. பாதையை பிடித்துக்கொள். மாய மந்திரம்லாம் கிடையாது, எல்லாவற்றையும் அடையலாம், பாதை தெரிய வேண்டும். அந்த பாதையில் இருக்கக்கூடிய நேர்மையும் உழைப்பும் உங்களை அந்த இடத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்கின்ற நம்பிக்கையோடு புறப்பட்டு பயிற்சி கொள்ளுங்கள். Where you want to be என்பதில் தெளிவு. ரெண்டாவது கொஸ்டின் சொல்றேன். இப்ப யாராவது இன்னைக்கு இறந்துட்டாங்கன்னா நாளைக்கு புதைச்சிருவாங்க. அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ மாமனோ மாமியோ புள்ளையோ புருஷனோ யாரோ புதைச்சிருவாங்க. எதற்காக நாம் இறந்ததற்கு பிறகு நினைவு கூறப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? இன்றைய வாழ்க்கை அல்ல, நாம் வாழ்கின்ற வாழ்க்கை நாளைக்கு ஏன்? ஏதோ சொல்லுவாங்க, அப்துல் கலாம் சார் பத்தி எல்லாம் சொல்லுவாங்க, மேடையில கூட கேட்டோம், நம்ம இந்த பட்டிமன்றத்துல கூட வந்துச்சு, கலர் கலரா ஏவுகணை விட்டாருங்க. நான் சொல்லவா, அப்துல் கலாம் என் மனதில் நிலைத்த இடம் பெறுவதற்கு ஒரே ஒரு விஷயம் தான் காரணம். அவர் அக்கினி பிருத்திவிலாம் விட்டதில்லை. அக்னி பிருத்திவிலாம் பெரிய மேட்டர் ஆக்சுவலா. பொக்ரான் படிச்சு பாருங்க, பொக்ரான் வெடிச்சது இல்லையா? இந்திரா காந்தி அம்மா இருந்தாங்க அப்போ. அந்த வரலாறு படிங்க, சும்மா பட்டிமன்ற பேச்சாளர்களை கேட்டு போயிடாதீங்க, வரலாறு படிங்க. மூன்று மணி நேரம் எப்படி அவர் உலகத்திற்கு தெரியாமல் அதை வெடித்தார் என்றதா வரலாறு சொல்லுது. அவருடைய அக்னி சிறகுகளை படிச்சு பாருங்க, ஆத்தென்டிசிட்டியா படிங்கிற நான். அது ஒன்றுதாங்க தமிழ்நாட்டிற்கான ஒரே ஒரு அடையாளம், சிக்னேச்சர், கல்வி சிறந்த தமிழ்நாடு. இந்த உலகத்திலே இந்த தமிழ்நாடு மிக உயர்ந்த நிலையில் இருக்கிற கல்வி சிறந்த தமிழ்நாடு. நான் ஒரு விஷயத்தை சொல்றேன், பிரதம மந்திரி வர்றாருல இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு வந்தா அவர் சந்திக்கணும்னு நான் நினைக்கிற ஆட்கள் கல்வியாளர்கள். கல்வியாளர்களை ஒரு நாள் அவர் கண்டிப்பா சந்திக்கணும். ஏன்னா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை கல்வியிலே முதன்மையான மாநிலமாக நிறுத்தக்கூடிய கல்வியாளர்கள் நிறைந்த நாடு தமிழ்நாடு. வெறும் அரசாங்கத்திற்கு மட்டும் அந்த கல்வி சொந்தம் அல்ல, எத்தனையோ தனியார் நிறுவனங்கள் அந்த கல்வியை மிகச் சிறப்பாக அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியவர்கள் என்பதனை நான் சொல்லுகிறேன். அடிப்படையில் உங்கள் குழந்தை எங்கே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? எதற்காக நீங்கள் நினைவு கூறப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? நான் எங்க அப்பாவை நினைக்கிறேங்க. எல்லோரும் தான் அப்பாவை நினைப்பீங்க, நான் மட்டும் நினைக்கிறதுக்கு என்ன? நான் ஏதோ ஒரு குறும்பு பண்ணிட்டேன், பண்ணிருக்க கூடாது பண்ணிட்டேன். என் அண்ணன் வந்து நின்றுட்டார் பத்தாம் கிளாஸ்ல. என்ன குறும்புன்னு கேட்குறீங்களா? வெளியில இருக்கிற பொட்டி கடையில ஃப்ரெண்ட்ஸோட நின்று தலையில துணி இல்லாம கழுத்துல துணியை மாட்டிக்கிட்டு பன்னீர் சோடா குடிச்சேன். எங்க அண்ணன் பார்த்துட்டார், ஒழுக்கம் இல்லாம ரோட்ல சுத்துற உனக்கு இனிமேல் படிப்பு கிடையாது. வந்து என்னுடைய சர்டிஃபிகேட்லாம் போட்டாச்சு, நடு ஹாலில் போட்டார். என்னை விட நாலு வயசு பெரியவர் போட்டார். உள்ள இந்த கெரோசின் எடுத்துட்டு வந்து அதில் போட போறார். எங்க அப்பா ரொம்ப சாஃப்ட்டுங்க.
மின்னல் மாதிரி வந்தாருங்க வெளியில. அஞ்சடி தான் இருப்பார், குள்ளமா இருப்பார் எங்க அப்பா. என் அண்ணன் ஆறடி, எங்க அம்மா உயரம். நேரா வந்து சொன்னார், என்ன செஞ்சாவ? சோடா குடிச்சா. ஓகே சரி, நான் பாத்துக்கிறேன், இனிமேல் செய்ய மாட்டா நீ. இல்ல இல்ல, அவ இனிமேல் படிக்க கூடாது, அவளுக்கு இனிமேல் படிப்பு கிடையாது அப்படின்னு கொளுத்த நிக்கிறார் அண்ணன். எங்க அப்பா கோவமே பட மாட்டார். எங்க அப்பா, எங்க அம்மா தான் கோவப்படுவாங்க, எங்க அப்பா கோவப்பட தெரியாது. ஓடி வந்து எங்க அண்ணன் இங்க இருக்கார், எங்க அப்பா நின்னு ஒரு வார்த்தை சொன்னார். இப்படி அந்த விரலை சுட்டி இப்படி குத்தி சொல்றார். எங்க அண்ணனே இதை சொன்னார் என்கிட்ட. எங்க அப்பா இறந்த அன்னைக்கு சொன்னார், இவர் இல்லைன்னா நீ இல்லை, இவருக்காக துவா செய். என்ன சொன்னார் தெரியுமா? குத்தி, இங்க பாரு, அவ என் பொண்ணு, அவ உன் பொண்ணு இல்லை, அவளுக்கு எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லி கொடுக்கறது என் கடமை, நான் பாத்துக்கிறேன். அவ படிக்க கூடாதுன்னு சொல்ற உரிமை உனக்கு கிடையாது. அவ படிப்பா, அவ படிக்கணும், இந்த வீட்டுல தான் படிப்பா, படிக்கிற அவ இந்த வீட்டுல இருப்பா, இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா வெளில போ. எங்க அப்பா சொன்னாருங்க எங்க அண்ணன் கிட்ட. அந்த ஒற்றை சொல்லு இருக்குல்ல, நான் சொல்றேன், இன்னைக்கு இந்த வயசுல கூட தனியா இறங்கி ஒரு இடத்துக்கு போய் டீ குடிக்க தெரியாதுங்க எனக்கு, குடிக்க மாட்டேன், போக மாட்டேன். அப்பா சொன்னார். பயணத்துல கூட உட்காந்துருப்பேன், எது பயணத்திற்கானதோ தேவையானதை எடுத்துக்கிட்டு போவேன், யாராவது கூட இருந்தா தான் போவேன். ஏதோ ஒன்று அப்பா சொன்னது சரியோ தவறோ, தந்தை எப்படி இருக்கணுமா இல்ல, என் தந்தையை நான் நினைவு கூறுகிறேன் எனக்கு படிப்பு தந்ததற்காக. இந்த தேசத்தின் தலைவர்களை நான் நினைவு கூறுகிறேன் எனக்கு எனக்கு படிப்பு தந்ததற்காக. என் பள்ளிக்கூடத்தில் என் ஆசிரியர்களை நான் நினைவு கூறுகிறேன் எனக்கு கல்வி தந்ததற்காக. எதற்காக நீ நினைவு கூறப்பட விரும்புகிறாய்? உங்க எல்லாருக்கிட்டையும் நான் இப்ப ஜென்ரலா ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், எனக்கு இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. சத்தமா சொல்லலாம், இல்ல மனசுல சொல்லலாம். நான் டீச்சர் இல்லையா, ஒரு சின்ன டீச்சர்னா தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? ஆ, என்ன அர்த்தம் தெரியுமா அதுக்கு? ஆசிரியர். ஆசிரியர் அப்படின்னா சூப்பர் வேர்டு அது. ஆசுனா குற்றம், எரிதல்னா களைதல். குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர். அவங்க நீங்க ஏதாவது பேப்பர் கொடுத்தா திருத்தி கொடுத்துருவாங்க. திருத்துறது எங்க தப்பு எது சரி எதுன்னு பிழை திருத்துகின்றவர்கள் ஆசிரியர்கள். உங்கள் குழந்தைகளை நீங்க ஆசிரியர்கள் கிட்ட விட்டீங்கன்னா பிழை திருத்த அனுமதியுங்கள். ஆ, என் பிள்ளைய எப்படி சொல்ல போச்சு? இருபத்தஞ்சு வருஷம் டீச்சர் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன். என் பிள்ளை பொய்யே சொல்லாது, சூப்பரா சொல்லும். எங்களுக்கு தான் தெரியும் அந்த இன்னொரு முகம். நாலு பிள்ளைங்களோட சேர்ந்து தான் என் பிள்ளை கெட்டு போகுது. என் பிள்ளை பச்சை பிள்ளை, நாலு பேருக்கு லீடரே அதான். எங்களுக்கா தெரியாது? நீங்க பாட்ஷா படம் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு டைலாக் வரும், என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு பாட்ஷா பாட்ஷா. உங்க பிள்ளைக்கு இன்னொரு பேர் இருக்குது, அந்த பேர் எங்களுக்கு தான் தெரியும். உங்களை பிடிஏ மீட்டிங்க்கு கூப்பிட்டீங்கன்னா வாங்க, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமா வாங்க, சொல்றதை கேட்டுக்கோ, அவங்களோட சண்டை போடாதீங்க. சண்டை போட்டீங்கன்னா உண்மை தெரியாது. மிக நுட்பமான விஷயத்தை சொல்லிக்கொண்டு நகர்கிறேன் நான். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், நம்ம மனசு எப்படி இருக்குங்கிறதுக்கான ஒரு கேள்வி. வெளிப்படையா சொல்லணும்னா சொல்லுங்க, இல்லைன்னா சைலண்டா கூட மனசுல கூட சொல்லிக்கோங்க. இங்க விருத்தாச்சலத்துல இருக்கிறவங்கன்னா ரொம்ப நல்லவங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அப்படிதானே? கை தட்டினா என்ன அர்த்தம்?
உங்களை வச்சு சொல்லக்கூடாதுங்க, இல்லை உங்க பக்கத்துல உட்காந்துருக்கிறவங்களை வச்சு சொல்லக்கூடாது. சிம்பிளான கொஸ்டின் கேட்கிறேன், பதில் சொல்லுங்க. இருபது பேர் கியூல நின்னுட்டு இருக்கிறீங்க, ஒரு கவுண்டர் திறக்க போது கவுண்டர்ல பொருள் வாங்குறதோ டிக்கெட் வாங்குறதோ ஏதோ ஒண்ணு, லிமிட்டட் டிக்கெட்ஸ் தான். நீங்க நின்னுட்டு இருக்கீங்க, மூணு மணி நேரமா நிக்கிறீங்க. பின்னால கியூ கூடிக்கிட்டே போது, இருபது பேர் நின்னுட்டு இருக்காங்க, மூணு மணி நேரமா நிக்கிறீங்க. கதவு திறக்கிறதுக்கு ஆள் வந்து உட்காரும் போது ஒரு ஆள் உங்ககிட்ட ஓடி வரான். உண்மையிலேயே நோய்வாய்ப்பட்டவரோ, பதட்டமா இருக்கிறாரு, உடம்பு சரியில்லாதவங்க, அல்லது தாய்மார், ஏதோ ஒரு தகுதி இருக்கு அவருக்கு, கியூல நிக்க முடியாது. உங்ககிட்ட வந்து கெஞ்சுறார், ஐயா நான் போய் ஃபர்ஸ்ட் ஆளா வாங்கிக்கவா? உண்மை சொல்லுங்க, முதியவர், குழந்தையை வைத்துக் கொண்டிருக்கின்றவர்கள், நோயாளிகள் வந்து நிக்க முடியாது என்னாலன்னு கேட்கிறாங்க, என்ன பண்ணுவீங்க? ஆ கொடுத்துருவீங்களா? நீங்க எங்க நிப்பீங்க? ஆ கால் காட்டுங்க சார், அப்படியே விழுந்துடுறேன் நான். அடுத்ததா தான் நிப்பீங்க, போ போன்னு நிப்பீங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன், அவன் நியாயமா நீதிமா? அவன் வந்து உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கறானே இங்க நிக்கிறதுக்கு, நீங்க ரெண்டாவதா நிக்கிறதுக்கு ரெண்டாவதா மூணு மணி நேரமா நின்னுட்டு இருக்கிறானே, அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டீங்களா? உங்கள் இடத்தை நீங்கள் விட்டுக் கொடுக்கிறீர்கள் என்றால் எங்கே அவனால் நிற்க முடியாத அந்த இருபத்தி ஓராவது இடத்திற்கு நீங்கள் போய் நிற்க வேண்டுமே தவிர கேட்காமல் அடுத்த இடத்தை பெற்றுக் கொள்வதற்கு நமக்கு உரிமை கிடையாது என்று அறிந்து கொள்வதற்கு பெயர் தான் கல்வி, அதற்கு பெயர் தான் நாகரிகம். யாரும் விட்டு போக மாட்டோமே அடுத்த கடைசிக்கு, முன்னா பின்னால் இருக்கிறவங்க அப்படின்ட்டு நிப்பாங்க. இந்த முறை இருக்கு இல்லையா, இந்த முறை தவறு. நான் ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இருக்கிறேன், மிக நுட்பமான ஒரு விஷயத்தை நான் அங்க சொன்னேன். அப்போ ஒரு ஒரு கலவரமான சூழல் அமைந்தது. நான் இதை அப்படியே உங்ககிட்ட கடத்துறேன். யாரை நாம் பின்பற்றுகிறோம் என்பதிலே தெளிவாக இருங்கள். நான் யாரை பின்பற்றணும்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் யாரை வேண்டுமானாலும் பின்பற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்கள் என்பதில் தெளிவாக இருங்கள். அவருக்கு சரியான ஞானம் இருக்கா? அவருக்கு சரியான அறிவு இருக்கா? அவர் பின்னால போவதற்கு அவருக்கு தகுதி இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோ. இல்ல சூழல் சரியா இருக்கான்னு பார்த்துக்கோ. இப்போ இதுக்கு எப்படி நான் சொல்றதுன்னு சொல்றேன். வீட்டை இங்க எல்லாமே வந்து இயற்கை சூழ்ந்த வீடு. ஏதாவது ஒரு பூச்செடி இல்லைன்னா ஒரு பள்ளம் தோண்டின ஏதாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எறும்புகள் ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஒரு இரநூறு முந்நூறு எறும்பு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது வேற எங்கேயுமே போகாது, வெறும் ரவுண்டே இருக்கும். செடியிலையும் ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கும். சிலது போய் செடியில என்ன வேணுமோ அதை எடுத்துக்கிட்டு கீழே இறங்கிடும். சிலது மட்டும் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். என்னது அதுன்றது ஒரு சயின்ஸ் சொல்லுதுங்க. எறும்புகள் என்ன பண்ணுமா, ஸ்ட்ரைட்டா போய்கிட்டே இருக்குமா. அதுக்கு வாசனை தானா. போய்கிட்டே இருக்கும்பொழுது ஒரே ஒரு எறும்பு வாசனை கட்டாயோ இல்லை ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ்லையோ ஹார்மோன் டிஸ்டர்பன்ஸ்ல அந்த வரிசையை விட்டு வெளியேறிடுமா. அது வெளியேறின உடனே சில எறும்புகள் முன்னால் இருக்கிறவங்களுடைய வாசனை பிடிச்சிட்டு போயிடும். சில எறும்பு என்ன பண்ணும், இதனுடைய வாசனையில இதுக்கு பின்னால போகும். இப்போ வரிசையில இந்த தப்புச்சு இல்ல அந்த ஒரு ஒரு எறும்பு, அதுக்கு இலக்கு கிடையாது, எங்க போகணும்னு தெரியாது அதுக்கு. அது ஏதாவது ஒரு இடத்துல போய் ரவுண்ட் அடிக்கும். எல்லா எறும்பும் அதுக்கு பின்னால ரவுண்ட் அடிக்கும். அதுக்கு ஆங்கிலத்தில் டெத் போல் அப்படின்னு பேரு.
மரண குழின்னு பேர் வச்சிருக்காங்க அதுக்கு. யார் பின்னால் போகிறோம், யார் பேச்சை கேட்கிறோம் என்பதிலே கவனம் என் தமிழ் உறவுகளே. யார் எது பேசினாலும் ஆத்தென்டிசிட்டி இல்லாம அதை நீங்கள் நம்ப வேண்டாம். நான் உங்கள் எல்லோரிடத்திலும் சொல்லுகிறேன், ஆர்ப்பாட்டமாகவும் அறிவுபூர்வமாகவும் பேசுகின்றவர்களின் பேச்சை அல்லது நகைச்சுவையாக பேசுகின்றவர்களுடைய பேச்சை கேட்டு கேட்டு பழக்கப்பட்டு போனோம் நாம். அறிவார்ந்து அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் நம் வாழ்க்கையை மாற்றி போடக்கூடிய சொற்களை வைத்துக் கொண்டிருக்கின்றவர்கள் பிரபலமடையாமல் சும்மா இருக்கிறார்கள். பேச்சை கேளுங்கள். யார் வந்து உங்கள் முன்னால் நின்று பேசுகிறார்களோ அவர்களுடைய பேச்சை முழுமையாக கேட்கக்கூடிய அந்த ஆர்வம் நமக்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் நான் ஒரு ஆசிரியையாக சொல்லுகிறேன், உலகத்திலேயே உயர்ந்தது எது என்றால் லிசனிங் ஸ்கில்ஸ். கேட்கும் திறன் யாருக்கு இருக்கிறதோ அவன் தாங்க பெரியாள். அவன் தான் வாழ்க்கையில் சில விஷயங்களை ஜெயிக்க முடியும். நான் ஒரு ஒரு பேரண்ட்டுக்கு இன்னைக்கு ஒரு கவுன்சிலிங் பண்ணி அனுப்புனேன். நான் சொல்றது நுட்பமா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு குழந்தை நல்லா வளருதா, தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்குதா, சூப்பர் குழந்தைன்னு நீங்க முடிவு பண்ணாதீங்க. ஒரு குழந்தை அறுபது தான் வாங்கும், அறுபத்தஞ்சு தான் வாங்கும். சில குழந்தை ஃபெயிலாக கூட போகும். ஆனா அந்த குழந்தை வாழ்க்கையில ஜெயிச்சிரும். அப்போ ஒரு ஆசிரியரா நான் என்ன சொல்ல விரும்புறேன், குழந்தையை கவனிங்க. நீங்க சொல்ற பேச்சை கேட்கக்கூடிய அமைதி தன்மை அதுக்கு இருக்கான்னு பாருங்க. சொல்ற பேச்சை கேக்குதான்னு பாருங்க. உதாரணத்துக்கு லைட் ஆஃப் பண்ணிட்டு படுக்க போப்பான்னு சொன்னீங்கன்னா ஒழுங்கா லைட் ஆஃப் பண்ணிட்டு போறானான்னு பாருங்க. பேச்சை கேட்கலன்னு வச்சுக்கோங்க, லிசனிங் ஸ்கில் இல்லைன்னு அர்த்தம். அவன் அடமெண்டா இருக்கிறான்னு இல்ல அர்த்தம், லிசனிங் ஸ்கில்ஸ் இல்ல. லிசனிங் ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது கேட்கும் திறன் என்பது நீங்கள் பேசுவதற்கு ரெஸ்பாண்ட் பண்றானான்னு பாருங்க. ரியாக்ட் மா போமா அப்படின்ட்டு போயிட்டானா ரியாக்டிவ். ரியாக்டிவ் குழந்தைகள் இடத்தில் லீடர்ஷிப் இருக்காது. யார் ஒருவர் ரெஸ்பாண்ட் பண்றாங்களோ, பல இடங்கள்ல நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய தாயார் எனக்கு அந்த பயிற்சி கொடுத்திருக்காங்க. பன்னெண்டு வயசுங்க எனக்கு, ஆறாம் கிளாஸ் படிச்சுட்டு இருப்பேன். மத்தியானம் சாப்பாட்டுக்கு வருவாங்க, பசியோடு வருவேன். நல்லா சமைச்சு வச்சுட்டு, சமைக்கவும் செய்யாத செய்ய மாட்டாங்க, வெஞ்சனம் மட்டும் வச்சுக்கிட்டு சாதம் அப்பதான் வெந்துட்டு இருக்கும். வந்த குழந்தைக்கு என்ன தெரியுமா வேலை கொடுப்பாங்க, படுத்துட்டு இருப்பாங்க. நல்லா அந்த திருப்பார் கடல்ல பள்ளி கொள்ற பெருமாள் மாதிரியே படுத்திருப்பாங்க. வா, எத்தனை மணிக்கு போனோம்? முக்கால் மணி நேரம் இருக்குமா? சரி, போய் கிச்சன்ல சாதம் வெந்துச்சான்னு பாரு, வெந்துருச்சுன்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி சிம்ல வை. போய் அந்த பல்கனியில் துணிலாம் காயப்பட்டிருக்க, மழை வர மாதிரி இருக்கு, எடுத்து இந்த பக்கம் போடு. அப்புறம் கீழே போய் நடு வீட்டில் வந்து ஒரு கார்டு ஒன்று கொடுத்துருக்கேன், அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா எழுபது பைசா, ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கு, மீதி எண்ணி வாங்கிட்டு வா. அப்படியே கீழே போய் ரெண்டு குடம் தண்ணி இருக்கும், மேலே கொண்டாந்து வச்சிரு. போகும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டு போம்பாங்க. அத்தனை வேலையும் செய்யணுங்க. பன்னெண்டு வயசுங்க, அத்தனை வேலையும் செய்வேன் நான். பால் மாறாம செய்வேன். ஒன்று ரெண்டு மூணு நாள் பால் மாறாம செஞ்சு வரதுக்கு இருபது நிமிஷம் ஆகும். நான் அந்த மாதிரி லைனாக ஆர்டிகுலேஷன்ல வேலை செஞ்சதுனால எனக்கு என்ன தெரியுமா நடந்தது பலன்? இது வரைக்கும் எனக்கு அறநூறு எழுநூறு கம்பராமாயண பாட்டு மனப்பாடம்.
நீங்க பாரதியை எங்க தொட்டாலும் பேசுவேன் நான். சின்ன வயசுல யார் எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ, யார் எப்படி, எங்க சித்தப்பா என்கிட்ட என்ன பேசினாருங்கிற ஞாபகம் இருக்கு எனக்கு. பன்னெண்டு வயசுல ஞாபகம் இருக்கு எனக்கு. மொத்தம் மூணு சித்தப்பா, ரெண்டு பெரியப்பா, ஒரு அத்தை, எல்லாம் ஒண்ணு விட்டது. ஒண்ணு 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 எங்களுது. எல்லாரும் வந்துருவாங்க வீட்டுக்கு மாசத்துக்கு எங்க அம்மாவை பார்க்க. எங்க அம்மாவும் போவாங்க. வந்தவங்க கிட்ட என்ன எங்க அண்ணனை எல்லாரையும் நிக்க வச்சு இதுகளுக்கெல்லாம் ஏதாவது அறிவுரை சொல்லுங்கம்பாங்க எங்க அம்மா, மாசம் தவறாம. அதுல ஒரு சித்தப்பாக்கு அறிவுரை சொல்லவே தெரியாது. தனக்கு அறிவுரை சொல்ல தெரியாதுன்னு அந்த சித்தப்பாவுக்கு தெரியாது. அவர் சொன்னதை கேட்டு வளர்ந்துருக்கிறேன் நான். இப்படிலாம் அறிவுரை பண்ணக்கூடாதுன்னு கத்துக்கிட்ட இடம் அது. எங்க அப்பா சொல்வார், எந்த ஒரு மனிதனையும் கடந்து போனாலும் கற்றுக்கொண்டு கடந்து போ, சும்மா கடந்து போவாத. இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கக்கூடாது, ரெண்டுத்தையும் சொல்லி கொடுத்துருவாங்க அவங்க. கற்றுக்கொண்டு. நான் என்னுடைய பேப்பர் கொண்டு வந்து என்னுடைய பிஹெச்டி பேப்பரை அந்த அட்டையில போட்டு கொடுப்பாங்க, ப்ளூ அட்டையில என்னுடைய டிகிரி அப்பாட்ட கொண்டாந்து கொடுக்குறேன். எங்க அப்பா இப்படி எந்திரிச்சு உட்கார்ந்து பார்த்துட்டு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இயற்கையில் கலந்திருக்கிறார், இறைவனுடைய அந்த அருளிலே இளைப்பாரி கொண்டிருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை, சுல்தானா, நீ நம்ம குடும்பத்துல பிறந்துட்ட, இந்த அளவுக்கு நிறைய குழந்தைகள் வர்றதில்லை, உன்ன மாதிரி படிக்கவே முடியாம அங்கங்க தவிச்சு கிடக்கிற அத்தனை குழந்தைகளுக்காகவும் சேர்த்துதானம்மா நீ படித்திருக்கிறாய். கொஞ்சம் கவனம், முடிஞ்சா முன்னேத்து அவங்களையும். இது எங்க அப்பா சொன்னதுங்க. இதை வச்சு வேலை வாங்கிக்கோ, பர்மனன்ட் ஆயிடு, காசு சம்பாதிச்சுன்னு சொல்லவே இல்லைங்க. எதை சொல்கிறோம் நம் குழந்தைகளுக்கு? நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன், எங்கோ ஒரு விஷயத்தில் நாம் சொன்ன சில விஷயங்கள் எங்கோ ஒரு விஷயத்தில் நமக்கு சில விடுதலை உணர்வை தந்திருக்கிறது. நான் இந்த ஒரு விஷயத்தோட நான் வந்து நிறைவு செய்கிறேன். ஒரு மணி நேரம் முடிய போகிறது. எனக்கு நாளை காலேஜ் ஏழே முக்காலுக்கு காலேஜ், ஆறு மணி நேரம் பயணம். லீவ் போடுங்கிறீங்களா என்னவா சார்? ஆனால் உண்மையா சொல்றேங்க, இவ்வளவு பேரன்பு கொண்ட மக்கள், பேச்சை கேட்பதற்காக இருக்கக்கூடிய மக்கள் இந்த உலகத்திலேயே தமிழ் சமுதாயம் தவிர்த்து வேற எங்கும் இருப்பதாக எனக்கு தெரியலைங்க, எனக்கு தெரியல. வாழ்க்கை நமக்கு சில விஷயங்களை பாடமாக சொல்லும். சொல்லுகின்ற பாடங்களை நாம் ஏற்றுக்கொள்கிறோமா அல்லது மறுத்து போகிறோமா? கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய கவிஞர்களின் கவிஞன் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு ஆவணப்படம் நாளை மறுநாள் வெளியிட வருகிறது. கவிகளின் கவி என்கின்ற தலைப்பில் நான் பேசுகிறேன். நான் வாசிக்கிறேன், விஷயங்களை வாசிக்கிறேன். ஒரு பெரிய அறிவாளியின் ஞான கவிஞனினுடைய வார்த்தைகள் நம்மை வழிபடுத்துவதை நான் உணர்ந்து சிலிர்த்து போகிறேன். வாசிக்கின்ற பழக்கத்தை மேற்கொள்ளுங்கள். இந்திய நாட்டின் பிரதி பிரதம மந்திரி திரு மோடிஜி அவர்கள், கொள்கை ரீதியாக எனக்கு அவருடைய கட்சி சார்பிலே நான் வேறுபட்டு நிற்கிறேன். ஆனால் ஒரு பிரதம மந்திரியாக அவர் இருப்பதனால் இந்த நாட்டின் குடிமகளாக நான் அவரை மரியாதை செய்கிறேன், அவரை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த தெளிவு எனக்கு உண்டு. யோசிச்சு ரெண்டு விஷயம் பெற்றோர்களுக்கு சொல்றாருங்க மோடிஜி. ஆச்சரியமா இருந்தது எனக்கு. அடே அப்பா, ஐம்பதாயிரம் பிள்ளைகளுக்கு பேசினாருங்க அன்னைக்கு ஆன் ஆன்லைன்ல. ஒரு ரெண்டு பாயிண்ட் மட்டும் சொல்றேன். பத்திரிகையில ஆங்கிலத்தில் வந்திருந்தது அவருடைய பேச்சு. பெற்றோர்களுக்குன்னு ரெண்டு பாயிண்ட் சொல்றார். வேணுமா?
சொல்றார், பெரிய விஷயம், கவனம். உங்கள் குழந்தைகளின் மார்க் கார்டு இருக்குல்ல, மார்க் வாங்க, that is not your visiting card. இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற அம்மா, குழந்தைகளுடைய அம்மா அப்பா, ஐயோ என் புள்ள தான் ஃபர்ஸ்ட். நம்ம புள்ள நம்ம மூணு மூணு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆயிருக்கும், நம்ம கேட்டுட்டு இருப்போம். அந்த குழந்தையினுடைய தாய்க்கும் அந்த குழந்தையினுடைய மார்க் கார்டுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லைங்கிறார். அதை வச்சுக்கிட்டு உன்னுடைய உன்னுடைய விசிட்டிங் கார்டாக அதை மாத்தாத, அடுத்த குழந்தைகளுக்கும் அடுத்த குழந்தைகளின் பெற்றோர்களுக்கும் அது வலியை தரும் என்று பேசுகிறார். பாப்பா பாப்பா, இந்த என் பிள்ளைக்கு இது இருக்குது, என் பிள்ளை இவ்வளோ கப்பு வாங்கி இருக்குது, என் பிள்ளை இவ்வளோ முன்னால அவங்க பாராட்டுவாங்க. ஆனால் அவர்கள் வீட்டு குழந்தைகள் எவ்வளவு பாதிக்கப்படும் தெரியுமா? இப்பதான் போயிட்டு வராங்க வீட்டுக்கு. அவன் புள்ள அவன் படிக்கிறான், நீ படிக்கிறியா? ஒரு குழந்தைக்கு திட்டு வாங்குறதுக்கு நீங்க உங்க பையனுடைய கப்பு காட்டுறீங்க. நான் ஒரு விஷயம் சொல்லவா? வெற்றி பெற்றவர்களை பார்த்து சொல்லுகிறேன், நான் வெற்றி பெற்றவள். வெற்றிகளை ஒருபோதும் கொண்டாடாதீர்கள், வெற்றியை பொறுப்புணர்ச்சியாக மாற்றிக்கொள்ளுங்கள். இப்ப பர்வீன் சுல்தானா நல்லா பேசுவாங்க, அதை வச்சுக்கிட்டு இங்க நான் வந்து விளையாடிட்டு போக முடியாது, கொண்டாடிட்டு போக முடியாது. நான் என்ன பண்ணணும்? நியாயம் பண்ணணும். It is a responsibility. நல்லா பேசுவாங்கன்னு சொல்றது ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட நான் பேசணுமே தவிர கொண்டாடிட்டு போயிடுவதற்கு ஆன ஆட்கள் வாழ்க்கையில் நிலைத்து நிற்பதில்லை. பத்தாவதுல முதல் மார்க் வாங்குறவங்கள ஆக கொண்டாடி தீர்த்துறீங்களா? பிளஸ் டூல எங்க போறாங்கன்னு தெரியல. பிளஸ் டூல கொண்டாடி தீர்த்துறீங்களா? ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ல எங்க போறாங்க? பதினஞ்சு வயசு பிள்ளைகிட்ட போய் இந்த நாட்டில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? அது என்ன சொல்லும்? அதுக்கு என்ன சொல்லும் அதுன்னு நான் கேட்கிறேன். நம்முடைய விஷயங்கள் தான். அது பிரதம மந்திரி சொல்றார், your wards mark card or winning cards are not your visiting cards சொல்லிட்டாரா? ரெண்டாவது விஷயம் சொன்னார், சூப்பர், ரீல்ஸ் பார்க்காதீர்கள். பிரதம மந்திரி கைத்தட்டல் எல்லாம் மற்றவர்கள் பார்ப்பதனால் பாதிக்கப்பட்டவர். இந்த ஆம்பளைங்க இருக்காங்களே, இப்போ பொம்பளைங்களாம் அப்படி ஆயிட்டு வருதா? நான் இவ்வளவு மோசமா இல்லை. பாத்ரூம்க்கு கூட ஏன் கொண்டு போறீங்க? பதில் இருக்கா உங்ககிட்ட? ஒரு போலீஸ்காரரை பார்க்குறேன் நான் டியூட்டி நேரத்தில் பேசிட்டு இருக்காரு. நான் கூப்பிட்டு கேட்டேன், சார் என்ன சார் உங்களுக்கு அவ்வளோ அவசரம், சிக்னலில் நின்றுட்டு ஃபோனில் மேடம் ஏசி பேசுகிறாரு மேடம், இப்போ வேற யாரையாவது நிறுத்திட்டு நீங்கள் போய் அங்கே பாருங்க சார். Okay okay madam. எப்போ பார்த்தாலும் அந்த மொபைலை வச்சுக்கிட்டு பாத்ரூம். நான் கேட்டேன், ஒரு சைக்காட்ரிக் கிட்ட கேட்டேன், இந்த ஆண்கள் ஏன் பாத்ரூம் போகும்போது கூட இதை எடுத்துகிட்டு போகிறாங்க சார்? சொன்னார், அதுவா மேடம், இப்போ ஒரு சிண்ட்ரோம் வந்திருக்கு மேடம். என்ன சிண்ட்ரோம்? பயமா, தனியாக போக. நான் சொல்லவா, நீங்கள் தனியாக போக பயம் இல்லை, இதை தனியாக விட்டுட்டு போக பயம்.
கரெக்டா பிடிச்சிட்டேனா? நான் இது பல தடவை சொல்லியிருக்கேன். எங்க காலேஜ் வாசல்ல ஒரு பொண்ணு அடிபட்டு விழுந்துருச்சு, மயங்க வர போது அதுக்கு. ஏய் உங்க அப்பா ஃபோன் பண்ணி கொடுன்னு கேட்குறேன், மொபைல் எடுக்க விட மாட்டேங்குது. நான் எடுத்துட்டேன். பாஸ்வேர்ட் அது அரை மயக்கத்தில் இருக்கு. ஏய் பாஸ்வேர்ட் கொடு அப்படின்னு அது பாஸ்வேர்ட் போடுதுங்க. நான் அவ்வளோ படித்தவங்க. அது மயங்கி இங்கே வந்துச்சுன்னா மறுபடியும் அது லாக் ஆயிடுச்சுன்னா ஃபோன் பண்ணுறதுக்கு அது பாஸ்வேர்டை பார்க்குறேன். அப்படி மறைச்சு போட்டா பாருங்க பாஸ்வேர்டு. சூன்யம் வைக்கிறவங்க அந்த ஒரு நட்சத்திரம் போட்டு அதுக்குள்ளே என்னென்னமோ அப்படி போடுதுங்க பாஸ்வேர்டை. கள்ளத்தனம். என்ன அவ்வளோ கள்ளத்தனம் வந்துருச்சு நமக்கு? எங்க இருந்தது இதெல்லாம்? நம்ம கிட்ட இல்லையே. ஒரு காலகட்டத்துக்கு இதெல்லாம் இல்லையே. என்னுடைய மகன் என்னிடத்தில் சொன்னான், அம்மா உன்னை போல் ஒரு பெண்ணை முடிந்தால் கண்டுபிடித்து என் வாழ்க்கை துணையாகத்தா. அங்கே நான் ஒரு பெற்றோராக ஜெயித்தேன் என்று நான் கருதுகிறேன். எல்லா விஷயங்களும் வெளியில தான், வீட்டுக்கு போனா அம்மா தான். இந்த உணர்வு பெற்றோர்களுக்கு வர வேண்டும். பெற்றோர்களை உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு வாக்குறுதி தராதீர்கள். வாக்குறுதி தந்தால் அதை நிறைவேற்றுங்கள். தயவு செஞ்சு வாக்குறுதி தந்துராதீங்கிறது தான் என்னுடைய ரிக்வெஸ்ட். எந்த வாக்குறுதியும் தராது. நான் இதை செய்வேன், இதை வாங்கி தருகிறேன், வாங்கி தருகிறேன் என்று சொன்னால் வாங்கி தந்துருங்க. அப்படி வாங்கி தந்து வாங்கி தந்து தான் குட்டிச்சோராக்கி இருக்கிறீர்கள். வாக்குறுதியை தராதீர்கள் என்கிறேன் நான். ஒரு சுதந்திர உணர்வை குழந்தைகளுக்கு கொடுங்க. சுதந்திர உணர்வு என்பது என்ன தெரியுமா? நான் இதை நீங்க நான் பேசினதை ஒரு வேளை கேட்டிருந்தால் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக கேட்க வேண்டும் என்றிருந்தால் கேட்டுக்கொள்ளுங்கள். எங்க காலேஜ்ல நான் ஏன் அதே காலேஜ்ல அவ்வளோ நேரம் நான் ரொம்ப நேசிக்கிறேன் எங்க காலேஜ் அப்படின்னா, அங்க இருக்கிற அந்த உணர்வு வந்து ரொம்ப ஒரு தாய் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய அந்த உணர்வு போல் இருக்கும் எனக்கு. எங்க காலேஜ்ல எங்க தலைவராக நிறைய பேர் இருந்தாங்க. நான் என்னாலும் மறக்காத ஒரு தலைவர் இருந்தார். அவர் போன்ற போன போன வருடம் இறந்துட்டார். எண்பத்தாறு வயசு அவருக்கு. அவர் பேர் பத்மபூஷன் மூசா ரசா. என்னிடத்தில் அமர்ந்து பேசுவார், இலக்கியங்களை பேசுவார். என்கிட்ட உட்கார்ந்து உருது இலக்கியங்களை பேசுவார். எனக்கு உருது இலக்கியம் தெரியும் என்பதற்காக. அவர் அன்னைக்கு பேசிட்டு இருக்கும் பொழுது அவர் ரொம்ப டிராமட்டிக்கா சொன்னாருங்க அந்த விஷயத்தை. அதை எடுத்து ஒரு புக்கை போட்டார். இதில் எழுதியிருக்கேன், முடிஞ்சா படிச்சுக்கோனாரு. படிச்சும் பார்த்தேன், அவருடைய பர்ஃபார்மன்ஸையும் பார்த்தேன். மற்ற யாருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்கல. கூட ரெண்டு ஸ்டாஃப் இருந்தாங்க, அதுவும் ஆஃபீஸ் ஸ்டாஃப் தான். நான் ரசித்த அளவிற்கு அவர்கள் ரசித்தார்களான்னு எனக்கு தெரியாது. யானைக்கு இனிக்கிற கரும்பு தானே எறும்புக்கும் இனிக்கிறது. சில நேரங்களில் எறும்புக்கு அது இனிக்கவில்லை என்றால் அப்படிதான் நான் நினைக்கிறேன். பாருங்க, அவர் உட்கார்ந்துட்டு ஒரு சண்டையை பேசுறாருங்க. அவர் வாழ்ந்த காலத்துல அந்த வடநாட்டுல பறவைகள் சண்டை நடக்குமா, பட்டுக்குருவி சண்டை. அந்த பட்டுக்குருவி சண்டையில பெரிய பெரிய நவாபுகள் கலந்துக்குவாங்களாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கலந்துக்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு ஒரு பட்டு துணியை விரிச்சு ரெண்டு பட்டுக்குருவி அப்படி சண்டை போட வைப்பாங்களாம். நமக்கு இங்க கோழி சேவல் சண்டை நடக்கும்ல, அப்படி அந்த பட்டுக்குருவி அழகா இருக்குமா, இத்துணூண்டு இருக்குமா, வர்ணத்துல அதுக்கு தலையில கொண்டா இருக்குமா, ரெண்டும் மோதிக்குமாங்க. அது நடத்து வரும்போதே எல்லாரும் காசு போடுவாங்களா அதுக்கு. ஒரு குருவியினுடைய விலை ஒரு லட்சம் ரூபாய், ஜெயிச்சிருச்சுன்னா அஞ்சு லட்சம் ரூபாய். லட்சம்ங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நவாபுகள் கொண்டு வருவாங்களாம் அந்த அந்த குட்டி பறவையை கொண்டு வந்து அப்படி விடுவாங்களாங்க.
அப்படிங்கிற ஒரு சத்தம் கேட்குமா. அப்படி விடுவாங்களாம். அந்த அந்த குருவி இப்படி நடக்குமாங்க, இப்படி பார்க்குமா, பார்த்தாலே காசு போடுவாங்களா எல்லாரும், ஏன்னா அப்படி கம்பீரமா இருக்குமா. ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டு ஒரே கொத்து எகிரி அடிக்குமா ஒரு ஒரு பரு ஒரு பறவை. அந்த பறவை இன்னொரு பறவை குத்து வாங்கிட்டு இப்படி உட்காந்துருமா. இதுக்கு மேல குத்து வாங்க முடியாதுங்கிறத உட்காந்துருமா இப்படி. உடனே என்ன பண்ணுவாங்களாம், தோத்துருச்சுன்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்களாம். தட்டி பார்ப்பாங்களாம், அது அசையாது. உடனே என்ன பண்ணுவாங்களாம், அதுக்கு எடுத்து தண்ணி கொடுப்பாங்களாம். அந்த கீழே விழுந்த அந்த குருவிக்கு, ஜெயிச்ச குருவி இருக்குல்ல, அது என்ன பண்ணுமா, கற்றுக் கொடுத்துருக்காங்க அதுக்கு. அப்படி திரும்பி அப்படி ஒரு பார்வை பார்க்குமா, எல்லாரும் காசு போடுவாங்க. நடந்து போகுமாங்க. அப்படி போன உடனே நம்ம பட்ட மளிப்பு விழாலெல்லாம் அந்த இது கொடுப்பாங்கல்ல, கவுன், அப்படி ஒரு கவுன் கொடுப்பாங்களா அதுக்கு. பெரிய ஒரு தங்க மாலை சின்னதாக அப்படி போடுவாங்களாம். ஒரு தங்க குண்டு கிவி பழத்தை கொடுத்து அதில் போய் அதை அப்படி உட்காருமாங்க. உட்காந்து எல்லாரும் இப்படி பார்க்குமா. தோத்த குருவி இருக்குல்ல, அதை வந்து அந்த ஓனர் கிட்ட இருந்து பிடுங்கிடுவாங்களாம். பிடுங்கிட்டு அந்த ஓனர் இனிமேல் அஞ்சு வருஷத்துக்கு டோர்னமெண்ட்டில் கலந்துக்க முடியாது அப்படின்னு சாப்பா குத்தி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு ஒரு காப்பியை ஃபைலில் போட்டுருவாங்க. போட்டுட்டு என்ன தண்டனை தெரியுமா, தண்ணி குடிச்சது கொஞ்சம் தெளிவாக இருக்கும்ல, அந்த குருவி எப்படி பண்ணுவாங்களாம், அது கொஞ்சம் கொஞ்சமாக தெம்பு பெறும். கொண்டையாக இருப்பாங்களாம். கொண்டையை அறுத்துட்டு ஜன்னலில் அப்படி காட்டுவாங்களாம், பறந்து போயிடுமா. மூசா ரசா அப்படி எழுதி முடிக்கிறார் அந்த கட்டுரையில். ஒரு குருவியை தோற்கடித்து தான் ஜெயித்துவிட்டு தங்கக்கூண்டை பரிசாக பெற்றுக்கொண்டு பட்ட இளவரசன் போல உள்ளே உட்கார்ந்த அந்த பட்டுக்குருவிக்காக நான் வருத்தப்படுகிறேன். தோற்று போனாலும் தன் அழகை பறிகொடுத்தாலும் சுதந்திரத்தை பரிசாக பெற்றுக்கொண்ட அந்த தோற்று போன குருவிக்காக நான் சந்தோஷப்படுகிறேன்னு எழுதுவார்கள். எதை இழந்து நீங்கள் எதை பெறுகிறீர்கள்? சுதந்திர உணர்வோடு இருங்கள். பெண்களை, ஆண்களை, குழந்தைகளை, முதியோர்களை சுதந்திர உணர்வோடு இருங்கள். சுதந்திரம் என்பது அடுத்தவர்களுடைய எல்லை கோட்டை கடப்பதல்ல. உங்களுடைய எல்லை கோட்டில் யாரும் வராமல் தடுத்து நிறுத்தி உங்களுடைய சுயமரியாதையுடன் நீங்கள் வாழ்வது. நான் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த வாழ்க்கை நான் சார்ந்திருக்கக்கூடிய என் தமிழினத்தில் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்பதற்காக தெரு தெருவாக போய் பேசிக் கொண்டிருக்கிறேன். நிறுவனம் நிறுவனமாக போய் பேசிக் கொண்டிருக்கிறேன். சுயமரியாதையுடன் இருப்போம், சுதந்திரத்தை சுவாசிப்போம், அறிவை பெறுவோம். ஒளி உறும் அறிவுதான் இந்த உலகத்தில் மற்றவர்களையும் நம்மையும் சரிநிகர் சமானமாக வைக்கும். சுயமரியாதை என்பது மற்றவன் என்னை விட உயர்ந்தவன் இல்லை என்று சொல்லுவது மட்டுமில்லை, நான் யாரையும் விட உயர்ந்தவன் இல்லை என்கின்ற உணர்வோடு அடுத்த கட்டத்திற்கு உயர்கின்ற மனிதத்துவம் தான். அந்த மனிதத்துவத்தை தரக்கூடிய கல்வியை போற்றுவோம். உங்கள் அத்துணை பேருக்கும்.